ராக்கச்சியம்மன் விளையாடு கள்ளர்வலசை NRS Muniyandi Thevar அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மாட்டுக்கு வருவாங்களாமா? சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை வடசென்னை எண்ணூர் தனசேகரன் பிரதேஷ் சுபா நாச்சியார் சார்பாக AR Siva brothers Samayan Rakkachi Amman துணையோடு கள்ளர்வலசை NRS Muniyandi Thevar அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பெரியகோட்டை நாடு 12 அய்யனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா? கருணநீர நாயகனா? ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா?
என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம மோக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வெந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வடசென்னை எண்ணூர் தனசேகர பிரதர்ஸ் சுபா நாச்சியார் சார்பாக ஏ சிவா பிரதர்ஸ் சமயன் ராக்கச்சியம்மன் துணையோடு கள்ளர்வலசை NRS Muniyandi Thevar அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் 12 ஐயனார் துணையோடு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
எங்க போல அமைதியா இருக்க வேற சீட்டுகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராக்கச்சி அம்மன் அருளால் ஆடுகின்ற காளையா
12 ஐயனார் துணையோடு ஆடுகின்ற வீரர்களா, வெல்ல போவது யார்?
வெல்வது யார் வெல்வது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சத்தியமங்கல பழனி அவரது காளையை
மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் பழனி அவரது காலை வாடிவாசல் கொண்டு வந்திருங்க. கட்டப்புள்ளி கருப்பர்குளம் வாடி ஆர் சிப்பாய் படைத்தளம் வாடிவாசல் பக்கத்துல வந்துருங்க. போய் வீரர்கள் உள்ளர வந்துருங்க. தயவு செய்து அறிவிச்ச உடனே உள்ளர வர்றதா விழாக்குழு கொடுக்கிற மரியாதை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா வீரர்களே மாட்டினுடைய உரிமையாளர் கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா இருவெளி ஆட்டமா,
காலையர்களா பலவிழி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் பார்ட் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிட ஆட்டம்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வடசென்னை எண்ணூர் தனசேகர் பிரதர்ஸ் சுபா நாச்சியார் சார்பாக AR Siva brothers Samayan Rakkachi Amman துணையோடு கள்ளர்வலசை NRS Muniyandi Thevar அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் பெரியகோட்டை நாடு 12 அய்யனார் உள்ள வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். எல்லாரும் ஜோரா சீட்டில் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வட சென்னை எண்ணூர் தனசேகர பிரதர் சுபா நாச்சியார் சார்பாக AR Siva brother Samayan Rakkachi Amman விளையாடு கள்ளர்வலசை NRS Muniyandi Thevar அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.